திருப்பூர் ஆத்துப்பாளையத்தில் பிரச்சாரத்திற்கு சென்ற பாஜகவினரிடம் பெண் ஒருவர் GST வரி குறித்து கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த சூழலில் அந்த பெண்ணை அவர்கள் ஆபாசமாக திட்டியதோடு மட்டுமல்லாமல் தாக்குதலும் நடத்தியிருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ராமசாமி இணைப்பில் இருக்கிறார். ராமசாமி, தற்பொழுது அந்த பெண் பாஜக பிரமுகர் மீது வழக்கு தொடர்ந்திருக்கிறார். எத்தனை பேர் மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது? என்னென்ன பிரிவுகளின் கீழ் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது?
நிச்சயமாக தமிழகத்தில் வரும் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடப்பதையொட்டி அனைத்து கட்சியினரும் தேர்தல் பிரச்சாரங்களில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் திருப்பூர் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆத்துப்பாளையம் பகுதியில் நேற்று இரவு பாஜக வேட்பாளர் ஏ பி முருகானந்தத்திற்கு ஆதரவு தெரிவித்து பாஜகவினர் பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தனர். அப்போது அந்த பகுதியில் கடை வைத்து நடத்தி வரும் திராவிடர் விடுதலை கழகத்தைச் சேர்ந்த மாவட்ட அமைப்பாளர் சங்கீதா என்பவர் அந்த பிரச்சார வாகனத்தில் வந்தவர்களிடம் பாரத பிரதமர் மோடி பெண்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்ததாகவும் பெண்களுக்கு தேவையான ஏராளமான திட்டங்களை செய்து வருவதாகவும் கூறுகின்றீர்களே, இது தற்பொழுது வரை பெண்களுக்கு அவர் என்ன செய்துள்ளார்? மேலும் பெண்கள் பயன்படுத்தும் நாப்கின்க்கும் கூட GST வரி விதிக்கப்பட்டுள்ளது, இது குறித்து பாஜகவினர் கேள்வி எழுப்பியுள்ளீர்களா என்பது போன்ற கேள்விகளை அந்த பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தவர்களிடம் கேட்டுள்ளார். இதில் ஒரு கட்டத்தில் இந்த பெண் பெண்மணிக்கும் பாஜகவினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்திற்கு மேல் வாக்குவாதம் முற்றியதில் அந்த பாஜகவினர் அந்த பெண்மணியை தாக்கவும் செய்துள்ளனர். இது தொடர்பான வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களிலானது வைரலாகி வருகிறது. மேலும் இந்த சம்பவத்தில் தன்னை தாக்கியதாக கூறப்படும் பாஜக பிரமுகர் சின்னசாமி என்பவர் மீது அந்த பெண்மணி திருப்பூர் பதினைந்து வேலம்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் செய்துள்ளார். இது தொடர்பாக போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.